ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் Ungalin thozhi. இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோன்னா அவமானம். இதுதான் டாபிக். டாபிக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு ஆன்மீக தகவலும் மோட்டிவேஷன் ஸ்பீச்சும் பிடிக்குன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அவமானம். நீங்கள் அவமானப்படுத்தப்பட்டால் கண்டிப்பாக சந்தோஷப்படுங்க, நிச்சயமாக வருத்தப்படாதீங்க. ஏன்னா அந்த அவமானம்தான் உங்களை ஒரு ஸ்டேஜ்லேருந்து இன்னொரு ஸ்டேஜுக்கு கொண்டு போகும். நீங்கள் வசதியை குறைவாக இருக்கீங்க, அதனால் ஒரு வெளியில் ஃபங்க்ஷன் போகிறீங்க, உங்களை வந்து ஒதுக்கி வைக்கிறாங்க, அதாவது ஒரு தாழ்வாக நடத்துகிறாங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இதனால் நீங்கள் வந்து சந்தோஷம் தான் படணும், நிச்சயமாக வருத்தப்படக்கூடாது. இந்த மாதிரி பண்ணுறதுனால நிச்சயமாக உங்களுக்குள்ளேயே ஒரு மோட்டிவேஷன் பிறக்கணும். அதாவது நான் நிச்சயமாக ஒரு நாள் பணக்காரன் ஆவேன், அப்போது இந்த கூட்டம் என்கிட்ட வந்து தானாக வந்து பேசுன்ற எண்ணம் தான் உங்கள் மைண்ட் செட்டில் இருக்கணுமே தவிர அவமானப்படுத்திட்டாங்களேன்ற எண்ணம் துளி கூட உங்கள் மனசில் இருக்கவே கூடாது. நீங்கள் எந்த அளவுக்கு காயப்படுறீங்களோ, எந்த அளவுக்கு அவமானப்படுறீங்களோ அந்த அளவுக்கு உங்கள் மனசுக்குள்ளே முன்னேறணுன்ற வைராகியம் தான் உங்களுக்கு இருக்கணும். அது இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா வந்து எல்லாரும் வாழ்க்கையில் அவமானப்படுறாங்க, ஆனால் அந்த அவமானத்தை எப்படி எடுத்துக்கிறாங்கன்றது தான் விஷயமே இருக்குது. நீங்கள் வந்து அவமானப்பட்டீங்க அப்படின்னா அந்த அவமானத்துலேருந்து மீண்டு ஜெயிச்சு காட்டி அவங்க மூஞ்சியில் கரியை பூசணுன்ற எண்ணம் மட்டும்தான் உங்களுக்கு பிறந்துச்சுன்னா நிச்சயமாக நீங்கள் ஒரு நாள் நல்ல நிலைமைக்கு வந்து அதையே நடக்கும். அதுக்கு வைராகியம் ரொம்பவுமே முக்கியம். ஆனால் அதை விட்டுட்டு அதுக்கு மாறாக நம்மளை வந்து இந்த மாதிரி ஹர்ட் பண்ணிட்டாங்க, நம்மளை வந்து ரொம்ப தாழ்வாக நடத்திட்டாங்க அப்படின்னு அழுதுகிட்டு புலம்பிக்கிட்டு இருந்தீங்கன்னா வாழ்க்கையில் என்றைக்குமே முன்னுக்கு வர மாட்டீங்க. உங்களுடைய ஹாப்பினஸ் எல்லாத்தையும் தொலைச்சிட்டு இருப்பீங்க. நீங்கள் ஒன்று வந்து ஞாபகம் வச்சுக்கணும். அது என்னென்னா, என்னை மீறி என்னை யாரும் கஷ்டப்படுத்த முடியாது, என்னை மீறி என்னை யாரும் துன்புறுத்த முடியாது, என்னை மீறி என் ஹாப்பினஸ்ஸை யாரும் கெடுக்க முடியாது, என் நிம்மதியை கெடுக்க முடியாது, என்னுடைய ஹாப்பினஸ்ஸை பறிக்க முடியாது. இது வந்து நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா நம்மளை சுற்றி நெகட்டிவ் பாசிட்டிவ் ரெண்டு விதமான மனுஷங்களும் இருக்காங்க. நம்ம எப்படி இருக்கணும்னு நம்ம கிட்ட தான் இருக்குது. உங்களுக்கு சொந்தமாக வீடு இல்லையா, அதை வச்சு அவங்க அவமானப்படுத்துகிறாங்களா? நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த மாதிரி அவமானப்படுத்தும் போது உங்களுக்கு வீடு சொந்தமாக கட்டணுன்ற எண்ணம் மட்டும்தான் வரணுமே தவிர நம்மளுக்கு வீடு இல்லை அப்படின்ற தாழ்வு மனப்பான்மை வ வரவே கூடாது. உங்கள்கிட்ட எந்த விஷயம் இல்லைன்னு சொல்லிட்டு அடுத்தவங்க அவமானப்படுத்துகிறாங்களோ அதுக்குண்டான டேலண்ட்டு, அதுக்குண்டான விஷயத்தை நீங்கள் வளர்த்துக்கிட்டு அவங்க மூஞ்சியில் கரியை பூசுகிற மாதிரி வாழ்ந்து காட்டணும். என் வாழ்க்கையில் ஒன்று நடந்திருக்கு. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் ஒரு சின்ன எங்கள் சொந்தக்கார வீடு தான், சின்ன ஒரு ரூமில் ஒரு வீட்டில் இருந்தோம். எங்களை ஏளனமாக நிறைய பேர் பேசினாங்க. அதாவது என் என் வீட்டை என் கண்ணு முன்னாடி என்கிட்டயே இதுலையா இருக்கீங்க, எப்படி இதில் இருக்கீங்க அப்படின்னு ரொம்ப கேவலமாக என் மனசை கஷ்டப்படுத்துகிற மாதிரி அவங்க பேசினாங்க.
அவங்களுக்கு உண்டான பதில், நான் சொந்த வீடு கட்டி இன்றைக்கி சொந்த வீட்டில் இருக்கேன். ஆனால் இப்போவுமே பெரிய வீடு கட்டல, சின்ன வீடு கட்டணும்னு சொல்லிட்டு சின்ன வீடாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு என்னை அவமானப்படுத்துகிற மாதிரி, என் மனசை கஷ்டப்படுத்துகிற மாதிரி எவ்வளோ பேர் நடந்துக்கிட்டாங்க. ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, சின்ன வீடோ குருவி கூடோ, ஆனால் என்னுடைய சொந்த வீட்டில் இருக்கிறன்ற ஒரு மன நிம்மதி இருக்குது. இது கூட இல்லாமல் இவ்வளோ பேர் ரோட்டில் ரொம்பவே இருக்க இடம் கூட இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அவங்கள விட நம்மளை கடவுள் எவ்வளோ மேலே வச்சுருக்காங்கன்னு சந்தோஷப்படணும். அதை விட்டுட்டு நம்ம வீடு வந்து ரொம்ப சின்னதாக இருக்குது, இன்னும் கேட்டிங்கன்னா வத்தி பொட்டி சைஸு தான் உன் வீடு இருக்குது, இது என்ன வீடு அப்படின்னு சொல்லிட்டு என் மனசை காயப்படுத்துகிறவங்களும் இருந்தவங்க நிறைய பேர். ஆனால் இந்த வீடு கட்டுறதுக்கே நாங்கள் இவ்வளோ கஷ்டப்படுறோன்னு எங்களோ எங்களுக்கு தெரியும். நாங்கள் இருக்கிற சூழ்நிலை, எங்களுடைய வருமானம், வருமானக்கு ஏற்ற மாதிரி தான் வீடு கட்ட முடியும். அடுத்தவங்க சொல்கிறாங்கன்றதுக்காக நம்ம பெருசாக வீடு கட்டிட்டு பின்னாடி கஷ்டப்படுறது நம்ம தான். ஒன்று நினை ஒன்று மட்டும் மனசில் வச்சுக்கோங்க, அவமானப்படுத்துகிறவங்க, மனசை கஷ்டப்படுத்துகிறவங்க பட் படுத்துக்கிட்டே தான் இருப்பாங்க. அதுக்கெல்லாம் நம்ம வந்து இடம் கொடுக்கவே கூடாது. கஷ்டப்படுத்துறியா கஷ்டப்படுத்திக்கிட்டே இரு. நான் அதனால் வந்து என் மனசை நான் நினைக்காம என் மனசை யாராலையும் கஷ்டப்படுத்த முடியாது. நீ என்னை கஷ்டப்படுத்துகிற மாதிரி நினச்சி பேசுகிற பேசிக்கோ, என் மனசை கஷ்டப்படாது. ஏன்னா நான் எந்த தப்பும் பண்ணலை, நான் ஹாப்பியாக இருக்கேன், நீ என்ன வேணால் பேசிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து நம்ம லைஃப்பை பார்த்துட்டு ஹாப்பியாக இருக்கணும். உன் மனசை கஷ்டப்படணும்னா உன்னை மீறி யாரும் கஷ்டப்படுத்த முடியாது, சரிங்களா? நம்மளுக்கு இந்த வாழ்க்கை கொடுத்தது கடவுள். நான் அட்லீஸ்ட் இந்த இந்த மாதிரி வாழ்க்கையாவது நம்மளுக்கு கொடுத்துருக்காருன்னு அந்த கடவுளுக்கு நன்றி சொல்லிவிட்டு அந்த வாழ்க்கையை நம்ம ஹாப்பியாக வாழ பழகிக்கணும். அதை விட்டுட்டு அடுத்தவங்கள பார்த்துட்டு அவங்க சொல்கிறதையும் எதையும் காதில் வாங்கிக்கூடாது. சொல்கிறவங்க பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு ரூபா கொடுக்க போகிறதில்ல, நம்ம கஷ்டப்படுற காலத்தில் வந்து துணையாக நிற்க போகிறதும் இல்லை, நம்ம கஷ்டப்படுற காலத்தில் நம்மளுக்கு கூட வந்து உழைக்க போகிறதும் இல்லை. அவங்க யாரோ நம்ம யாரோ, சும்மா ஏதோ பேசணுன்றதுக்காக பேசிகிட்டு இருக்கவங்க கிட்டலாம் வந்து நீங்கள் அதிகம் உங்களுடைய பொன்னான நேரத்தை பொன்னான ஒரு மன க கஷ்டப்படுறவங்க கிட்டலாம் பேசிகிட்டு இருக்காதீங்க, சரிங்களா? உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் வாழுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி மோட்டிவேஷன் ஸ்பீச் உங்களுக்கு பிடிக்குன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோவில் வந்துக்கிட்டே இருக்கும்.